Hello VIPs, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது NAV in mutual fund. Mutual ஃபண்டில் NAV, அதாவது net asset value அப்படின்னா என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Net asset value அப்படின்னா அதோட ஃபார்முலா என்னன்னாக்கா NAV net AUM divided by total units. இப்படி தான் அந்த NAV fix பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் என்ஏவினா என்ன, இதை எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்கன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. mutual fund சம்மந்தமாக, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக நீங்கள் எந்த டவுட்னாலும் அதில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸு இது ரெக்கார்டிங்காக நம்மளோட இதில் finance சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்துகிட்ருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். What is NAV? என்ஏவினா என்ன அது அப்படிங்கிறத நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதை எக்ஸாம்பிளாக வச்சே உங்களுக்கு சொல்லுவோம். அதாவது கோல்டு அண்ட் ரியல் எஸ்டேட். இப்போ கோல்டு வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு கோல்டு ஒரு கிராமோட விலை என்ன சொல்லுவோம்? இப்போ இருக்கிற ரேட்டு 7000 அண்ட் வருது, ஒரு 7000 வச்சுப்போம் அப்ராக்சிமேட்டாக. ஒரு கிராமோட விலை 7000 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 7000 அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே net asset value. நம்மளோட வேல்யூ என்ன? 7000 அப்படிங்கிறது தான். ஒரு கிராம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு கிராம்ங்கிறது யூனிட்டு. இப்போ நீங்கள் ஒரு பவுன் வாங்குறீங்கன்னா என்ன சொல்லுவோம்? 8 கிராம் இருக்கும் இல்லையா, அது 8 கிராம்ங்கிறது யூனிட்டு. 7 7000 இன்ட்டு 8 கிராம் போட்டாக்கா 7 8 56 656,000 அப்படிங்கிறது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு. இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் என்ன அப்படின்னாக்கா லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதை வச்சு பார்ப்போம். இந்த எக்ஸாம்பிள் எப்படி ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, NAV அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1000 ருபீஸ் ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்டோட ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் இங்கே எவ்வளோ ரூபா ஏரியா போகுது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அதுனாக்கா ஒரு 1000 ரூபா போகுது இந்த லேண்டோட ஏரியாவுக்கு, இந்த வேல்யூ வந்து 1000 ரூபா போகுது அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் என்ன? 1000 ரூபா. அந்த ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் யூனிட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த 1000 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை தான் net asset value அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? 1 லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது அப்படியே இந்த எக்ஸாம்பிளில் அப்படியே நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்குறோம். அதாவது 100ங்கிறது என்ன? யூனிட்டு. 1000 ருபீஸுங்கிறது NAV. மொத்தமாக நீங்கள் 1 லேக்காக போடுறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் லம்சம் அமௌண்ட்டு. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்ஏவினா என்ன, யூனிட்னா என்ன. இதை ரெண்டு வழியாக, அதாவது mutual fund இல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு கேட்வே, அதாவது லம்சமாக ஒன்று பண்ணலாம், எஸ்ஐபியாக ஒன்று பண்ணலாம். எஸ்ஐபியா அப்படின்னாக்கா ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி, பேங்க்கில் ரெக்கரிங் டெபாசிட் போகிறோம் இல்லையா மந்த்லி மந்த்லி, அந்த மாதிரி பண்ணுறது. லம்சம்ங்கிறது எப்படின்னாக்கா எஃப்டி சிசிடின்னு சொல்லுவாங்களே, ஃபிக்ஸட் டெபாசிட்டாக அந்த மாதிரி போடுறது. உங்களுக்கு ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னங்கிறதையும் தனி வீடியோவே போட்டிருக்கேன். இதை கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது டீட்டெயில் வீடியோவே போட்டிருப்போம் நம்ம. இப்போ லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் NAV கால்குலேட் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அன்றைய தேதியில் என்ன NAV இருக்கோ அது நமக்கு 1 லேக் போடுறோன்னா ஒரு 10 ரூபா இருக்குது NAV, 15 ரூபா இருக்குது அப்படின்னாக்கா நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பண்ணுறோமோ அது டிவைடட் பை NAV போட்டிங்கன்னா என்ன யூனிட் அலாட் ஆகுதுங்கிறத நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். வேறஸ் இப்போ எஸ்ஐபியாக கட்டும் பொழுது அது என்ன ஆகும், அந்த என்ஏவினாக்கா ஆவரேஜ் என்ஏவியாக ஆகும். எஸ்ஐபினா என்ன, சிப்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படின்னா என்ன செய்வோம், நம்ம மாதம் மாதம் ஒரு ஆர்டி மாதிரி பணம் கட்டுவோம். அப்படியே ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு கால்குலேஷன் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 5 மாதம் தொடர்ந்து கட்டுற மாதிரி August, September, October, November, December SIP 20,000 ரூபா மாதம் மாதம் போட்டுட்டு வரோம். ஒரு 1 லேக், ஒரு 5 மாதத்துக்கு ஒரு 1 லேக் வரைக்கும் போட்டிருப்போம். அதோட NAV என்ன, ஃபஸ்ட்டு மாதம் 1000 ரூபா இருந்தது, அடுத்த மாதம் 1100 ரூபா, அதுக்கும் அடுத்தது 1050, அதுக்கப்புறம் 900, 1200, இந்த மாதிரி NAV ஏறி இறங்கும். மார்க்கெட் வேல்யூ ஏறும் பொழுது 1100, 1200 இது மாதிரி ஆகும். குறையும் பொழுது நம்ம வாங்கின என்ஏவியோட 900ன்னு குறைச்சலாகவே அமௌண்ட்டு கிடைக்கும். யூனிட்ஸ் எப்படி அலாட் பண்ணுவாங்கன்னா, நம்ம வாங்குகிற எஸ்ஐபி 20,000 இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதோட NAV 1000 ரூபானாக்கா நமக்கு 20 யூனிட்டு அலாட் ஆகும். அதே மாதிரி 1100 அப்படின்னாக்கா 18.18. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற 20,000 டிவைடட் பை NAV என்ன ஆகுதோ அந்த மாதிரி யூனிட்ஸ் அலாட் ஆகிட்டே வரும். இப்போ ஆவரேஜாக என்ன ஆகுதுனாக்கா இந்த ஒவ்வொரு மாதம் NAV add பண்ணி 1000, 1100, 1050, 900 எல்லாத்தையும் ஆட் பண்ணனாக்கா நமக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த 1 லேக் எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த 1050 ரூபா அப்படிங்கிற ஆவரேஜ் NAV ஒரே நாளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு 1000 ரூபா இருந்ததுன்னா அதே என்ஏவியில் நமக்கு 1 லேக் கிடச்சிரும். பட் நம்ம அடுத்தடுத்த மாதமாக அந்த 20,000 1 லேக்கை வந்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது அது ஆவரேஜ் ஆகி 1050 ரூபா அப்படிங்கிற ரேட்டுக்கு நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். நமக்கு யூனிட் அலாட் ஆகுது 96.12. இது சும்மா அப்ராக்சிமேட் இதுதான், இது சும்மா இது கால்குலேஷன் பர்பஸ்க்கு தான். கரெக்டாக யூனிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது 0.3 டிஜிட்ஸ் போகும், அதனால் கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் மாறும். இது உங்களுக்கு ஜஸ்ட்டு பேசிக் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒரு 96 அப்படிங்கிற லெவலுக்கு 95, 96 அப்படிங்கிறது நமக்கு யூனிட் அலாட் ஆகும். இதே வேற நம்ம லம்சமில் பார்க்கும்பொழுது நமக்கு யூனிட் வந்து கரெக்டாக 100 அப்படின்னு அலாட்மெண்ட் ஆகும். என்ன அன்றைக்கி என்ஏவியோ அந்த அமௌண்ட்டுக்கு அலாட் ஆகுது. எஸ்ஐபியாக கட்டும்போது என்ன டிஃப்ரென்ஸ்னால் நமக்கு ஆவரேஜ் என்ஏவியாக அலாட் ஆகி நமக்கு வரும். இதுதான் லம்சமுக்கும் எஸ்ஐபிக்கும் இல்லை கால்குலேஷன் என்ஏவியை பொறுத்த வரைக்கும்.
இதை நம்ம எப்படி இதை மியூச்சுவல் ஃபண்டில் NAV, அவங்க எப்படி என்ஏவியை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, நம்மளால் போய் டைரெக்டாக ஒரு ஷேர் வாங்கணும்னா, இப்போ பாருங்கள், இது நிஃப்டியில் உள்ள top shares, top 10 shares, Reliance, HDFC, Infosys, ICICI, TCS, ITC, LT, Hindustan Lever, SBIN. இதோட ஷேர் வேல்யூ பாருங்கள், இப்போ எடுத்த வேல்யூ இது. ஒரே ஒரு ரிலையன்ஸோட ஷேர் வாங்கணும்னா நீங்கள் 2900 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். HDFC இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒரே ஒரு ஷேருக்கு நீங்கள் 1657 ரூபா கட்டணும். இப்போ இதோட டோட்டல் எவ்வளோ வருதுன்னா, இந்த எல்லாத்தோடையும் ஒரு ஒரு ஷேர் வாங்கினோன்னா நம்ம 20,500 ரூவா இருந்தால் தான் இது எல்லாத்துலேயும் நம்மளால் ஒரு ஒரு ஷேர் வாங்க முடியும். மிடில் கிளாஸாக இருக்கும் அப்படின்னாக்கா நம்ம இதை ஃபுல்லாகவே வாங்கணும்னா நம்மளால் 20,500 ரூபா போட்டால் தான் இதுலேருந்து ஒரு ஒரு ஷேராவது வாங்க முடியும். அது மாதிரி நம்மளால் வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டில் என்ன செய்வாங்கன்னா, இப்போ ரிலையன்ஸில் ஒரு 2% 1000 ரூபா உள்ள ஷேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ICICI 1100, அதில் ஒரு 2% 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபான்னு நம்ம கட்ட ஒரு 2000 ரூபா SIP கட்டுறோம்னா இது எல்லாத்துலேயும் ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வர ப்ராஃபிட்டை நமக்கு க்ரோத்தாக கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி NAV calculate பண்ணுறாங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ABC நம்ம மூணு இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். நம்ம ஒரு 2000 ரூபா SIP ஒரு 10 மாதம் கட்டியிருக்கோம் ஏங்கிற பர்சன். பிங்கிற பர்சன் 1000 ருபீஸ் ஒரு 10 மாதம் 10,000 ரூபா கட்டியிருக்காரு. 3000 10 மாதம் 30,000 ரூபா சிங்கிற பர்சன் கட்டுறாரு. இதோட டோட்டல் NAV என்னவா இருக்கும்? சாரி, டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்கும்? 60,000. NAV ஒரு 10 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்போதைக்கு 10 ரூபாங்கிற வேல்யூவில் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு எவ்வளோ யூனிட்ஸ் அலாட் ஆகும்னா, ஏக்கு 2000, பிக்கு 1000, சிக்கு 3000, அதாவது 20,000 வாங்கியிருக்காங்கல்ல, 20,000 divided by 10 rupees NAV. So 2000 அவங்களுக்கு யூனிட்ஸ் அலாட் ஆயிருக்கும். 10 மாதம் தொடர்ந்து கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளோ அலாட் ஆயிருக்கும்? 2000, 1000, 3000. ஒரு 10 மாதம் தொடர்ந்து கட்டினதில் இந்த 60,000ங்கிறது ஒரு க்ரோத் ஒரு 20,000 வச்சுருக்காங்க, வந்திருக்குன்னு வச்சுப்போம். அதே சமயம் ஒரு பிங்கிற பர்சன் வந்து அவர் கட்டின அமௌண்ட்டை 10,000 ரூபா, அவருக்கு க்ரோத் வந்து ஒரு 3000 ரூபா ஏறி இருக்கு, 13,000 ரூபா வித்ட்ரா பண்ணுறாருன்னா இவங்க எப்படி NAV calculate பண்ணுவாங்க அப்படின்னாக்க, NAV equal to 60,000, அதாவது இது வரைக்கும் இன் அசட்டு அவங்கள்ட்ட வந்த அசட் வந்து 60,000 ப்ளஸ்ஸு ஓவரால் க்ரோத் 20,000 ரூபா ஆயிருக்கும் இல்லையா, அது மைனஸ் இப்போ வித்ட்ரா பண்ணவரோட அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு டிவைடட் பை எத்தனை யூனிட்ஸ் இருக்கும், அவர் வித்ட்ரா பண்ணிட்டாருனாக்கா 5000 யூனிட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை டிவைட் பண்ணாங்கன்னா 13.40. இதை தான் அன்னியோட என்ஏவியாக இருக்கும். இப்படி தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. இது சும்மா ரஃப் கால்குலேஷன் தான், ஜஸ்ட்டு பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இப்போ நம்மளால் ஒரு மிடில் கிளாஸால் போய் இப்போ 20,000 ரூபா அஃபோர்ட் பண்ணி இவ்வளோத்துலேயும் போய் நம்மளால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஒரு ஷேராக போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இந்த யூனிட்ஸ் பேஸ்டில் நம்ம சிப் மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால மந்த்லி நம்ம குறைச்ச அமௌண்ட்டு போட்டு நம்ம இது எல்லாத்துலேயுமே இந்த எல்லா ஷேர்ஸுமே நம்ம ஹோல்டிங்ஸில் வச்சுக்க முடியும். இந்த நம்பர் ஆஃப் ஷேர்ஸு, இந்த கம்பெனியை சூஸ் பண்ணுறது எல்லாமே ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு விதமாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், 2%, 3%, எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டில் உள்ள ஏஎம்சிக்கு ஒவ்வொரு ஸ்கீமுக்கு ஸ்கீமு டிஃபர் ஆகும். இது வந்து என் நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குங்கிறதுனால நம்மளை இண்டிவிஜுவலாக பண்ணுறது கஷ்டம். சில பேர் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னாக்கா கண்டிப்பாக எங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணுறோம். இதுதான் அதோட ஃபார்முலா. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, net AUM divided by total units. நம்மளை பொறுத்த வரைக்கும் NAV மாதம் மாதம் சிப்பில் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஆவரேஜ் ஆகிட்டே வரும். சிங்கிள் அமௌண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அன்றைக்கி என்ன என்ஏவியோ அந்த NAV நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் என்ஏவினா என்ன டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ அப்பப்போ லேட்டாக வரதுக்கு காரணம் நானே ஃபுல்லாக எடிட் பண்ணி நம்மளே போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.